ஹாய் ஹலோ வீவர்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? திருமலா திருப்பதியில் offline room booking எப்படி பண்ணுறதுங்கிற ஃபுல் டீட்டெயிலும் நம்ம இப்போ பார்க்கலாம். நாங்கள் லாஸ்ட்டு டுவெண்ட்டி ஃபோர்த், அதாவது கருட சேவை பார்க்குறதுக்காக நாங்கள் திருப்பதி போயிருந்தோம். அந்த கருட சேவை எடுக்கிறதுக்கு முதல் நாள் வந்து நம்ம ரூம் புக் பண்ணி வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் சுவாமி தரிசனம் பார்க்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணியிருந்தோம். நாங்கள் இது வரைக்கும் போன போனப்பெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய dormitory halls, free locker facilities இருக்கக்கூடிய பெரிய ஹால்ஸில் தான் நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்தோம். ஃபஸ்ட்டு டைம் நாங்கள் வந்து ரூம் புக் பண்ணி சுவாமி தரிசனம் பண்ணலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். நம்ம ஜென்ரல் room booking பண்ணுறதுக்காக நாங்கள் இப்போ சிஆர்ஓ ஆஃபீஸ் வந்திருக்கோம். சிஆர்ஓ ஆஃபீஸ் எப்படி வரணுங்கிற டீட்டெயில் உங்களுக்கு நான் அடுத்த வீடியோவில் கொடுக்குறேன். நம்ம திருமலா திருப்பதியில் எங்கே இருந்தாலும் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா நமக்கு அங்கே ஃப்ரீ பஸ் சர்வீஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது பஸ்ஸில் போகிறதுக்கு நம்ம எந்த ஒரு காசும் கொடுக்க வேண்டாம். ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அந்த ஃப்ரீ பஸ்ஸை வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் அப்படி தான் இந்த ஃப்ரீ பஸ்ஸில் தான் இங்கே சிஆர்ஓ ஆஃபீஸ் வந்திருக்கோம். நம்ம ரூம் அக்கமடேஷன், அதாவது ஜென்ரல் ரூம் அக்கமடேஷன் ஆஃப்லைனில் பண்ணணும் அப்படின்னா நம்ம morning five to six o'clock இந்த சிஆர்ஓ ஆஃபீஸ் வந்துடுறது பெட்ரு. ஏன்னா அஞ்சு மணிக்கு மார்னிங் ஃபைவ் ஓ கிளாக்குக்கு கவுண்டர் ஓப்பன் பண்ணுவாங்க. ஜென்ரல் ரூம் புக்கிங்க்கு அஞ்சு மணிக்கு கவுண்டர் ஓப்பன் பண்ணி ஆறு மணிக்கெல்லாம் கவுண்டர் க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. ஏன்னா ஆறு மணிக்கு மேலே ஏதாவது ரூம் எம் இருந்தால் மட்டும்தான் நமக்கு திரும்பவும் கவுண்டர் ஓப்பன் பண்ணி ரூம்ஸ் கொடுப்பாங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் நமக்கு அடுத்த நாள் ஃபைவ் ஓ கிளாக்கு தான் கவுண்டர் ஓப்பன் பண்ணுவாங்க. மற்ற டைம்லலாம் நம்ம போனோம் அப்படின்னா கட்டாயம் ரூம் கிடைக்காது. அதனால் நீங்கள் திருப்பதி போகிற போகிறவங்க திருமலையில் ரூம் புக் பண்ணணும்னு சொல்லி டிசைட் பண்ணிங்கன்னா, ஆஃப்லைனில் ரூம் புக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணியிருந்தீங்கன்னா it's better நீங்கள் five o'clock morning five ஓ கிளாக்கெல்லாம் சிஆர்ஓ ஆஃபீஸில் இருந்துருங்க. கட்டாயம் உங்களுக்கு ரூம் கிடைக்கும். சிஆர்ஓ ஆஃபீஸில் நம்ம போனோன்னே ஆதார் கார்டு நம்ம சப்மிட் பண்ணணும். எத்தனை பேர் போகிறோமோ அத்தனை பேர்த்தோட ஆதார் கார்டும் கட்டாயம் அவங்கக்கிட்ட காமிக்கணும். அவங்க ஒரு சின்ன ஸ்லிப்பு கொடுப்பாங்க. அந்த ஸ்லிப்பை கொண்டுட்டு வந்து சிஆர்ஓ ஆஃபீஸ்லேருந்து எக்ஸிட் ஆகக்கூடிய என்ட்ரன்ஸில் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி ஒரு ஸ்கேனிங் மிஷின் வச்சுருப்பாங்க. இந்த ஸ்கேனிங் மிஷினில் ஸ்கேன் ஹியர்னு கொடுத்துருக்காருங்க பாருங்க. அந்த இடத்துல சிஆர்ஓ ஆஃபீஸில் கொடுத்த அந்த ஸ்லிப்பை இங்கே ஸ்கேன் பண்ணணும் அப்படின்னா நமக்கு எந்த இடத்துல ரூம் அலாட்மெண்ட் ஆகிருக்கு அப்படிங்கிற டீட்டெயிலை இந்த இடத்துல தெரிஞ்சுக்கலாம்.
நமக்கு ஃபோனில் எஸ்எம்எஸ் மூலியமாகவும் கொடுத்து டீட்டெயில் கொடுத்துடுவாங்க. இந்த ஸ்கேன் மிஸ்ஸில் நம்ம ஸ்கேன் பண்ணும்போது நம்ம அப்படியே ரீட் அவுட் பண்ண முடியாது. இந்த இடத்துல ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். அதனால் உங்கள் மொபைலை நீங்கள் வந்து கேமராவில் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இது எந்த காம் அதாவது எந்த இடம்னு காமிச்சோன்னே உங்கள் கேமராவில் நீங்கள் ஷூட் பண்ணி வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு எஸ்எம்எஸ்லேயும் கொடுத்துடுவாங்க. எங்களுக்கு எந்த இடம் வந்து எங்களுக்கு அலாட்மெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா G N C five seven two அப்படிங்கிற ரூம் தான் எங்களுக்கு வந்து அலாட்மெண்ட் ஆயிடுது. இந்த ஜிஎன்சிக்கு நம்ம வாக்கபிள் டிஸ்டன்ஸில் போக முடியாது. நாங்கள் ஃப்ரீ பஸ்ஸில் தான் இங்கே வந்திருந்தோம். நீங்கள் பார்க்குற இந்த இடம்தான் ஜிஎன்சியில் இருக்கக்கூடிய ஆஃபீஸ். அந்த இந்த GNC ஆஃபீஸில் தான் நம்ம ரூமுக்கான பேமெண்ட்டை செலுத்தணும். நீங்கள் அமௌண்ட்டு கேஷாக வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இங்கே கேஷ் வந்து பயன்படாது. இங்கே வந்து யூபிஐ, ஃபோன்பே, கூகுள் பே இது மாதிரி யூஸ் பண்ணி தான் இவங்க வந்து பேமெண்ட்டு செலுத்த சொல்கிறாங்க. பேமெண்ட் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அவங்க கேஷ் வந்து கையில் வாங்குறது கிடையாது. எ எங்களுக்கு வந்து அம் அலாட்மெண்ட் ஆகியிருந்த ரூம் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் ரூம்ஸ் வந்து அலாட்மெண்ட் ஆகி ரூம் வந்து அலாட்மெண்ட் ஆகியிருந்தது. அந்த ஃபிஃப்டி ருபீஸ் ரூமே பார்த்தீங்கன்னா ஒரு தௌசண்ட் ருபீஸ் ரூமுக்கு வந்து நம்ம ரூம் புக் பண்ணியிருந்தால் எப்படி இருக்கும், அது மாதிரி ரொம்ப சூப்பராக இருந்தது. இப்போ நாங்கள் எங்கள் ரூமுக்கு தான் போயிட்டுருக்குறோம். இந்த இடமே பார்த்திங்கன்னா ரொம்ப கூலிங்காக இருந்தது. ஏன்னா ரெண்டு சைடும் பார்த்திங்கன்னா மரங்கள் வந்து நிறையா இருந்தது. இந்த GNC ஆஃபீஸ்க்கும் அப்படியே நேர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய பார்க் ஒன்று இருந்தது. அந்த பார்க்கு வந்து ஃபுல் வீடியோவும் உங்களுக்கு நான் அடுத்த வீடியோவில் தரேன். இப்போ எங்கள் room number five seven two அந்த ரூம் போய் நம்ம பார்க்கலாம். இது உள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல வந்து சிட் அவுட் மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதாவது நம்ம பெரியவங்கள்லாம் கூட்டிகிட்டு வந்திருந்தோம் அப்படின்னா, ஏஜ்டு பர்சன்ஸ் இவங்கெல்லாம் கூட்டிகிட்டு வந்தோம்னா ஒரு ஈவினிங் டைம் வந்து வெளியில் உக்காந்து வேடிக்கை பார்க்குற மாதிரி சிட் அவுட்ஸ் மாதிரி நிறைய கொடுத்துருந்தாங்க. இப்போ இந்த ஸ்லிப்பை வந்து, அதாவது நான் முன்னாடி உங்களுக்கு காமிச்சேன் இல்லைங்களா, GNC ஃபைவ் செவன் டூன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்லிப்பு, இங்கே பேமெண்ட்டு பண்ண ஸ்லிப்பை வந்து நீங்கள் ரொம்ப சேஃபாக வச்சுக்கணும். ஏன்னா நம்ம ரூம் வெக்கேட் பண்ணும்போது அந்த ஸ்லிப்பை வந்து கண்டிப்பாக காமிக்கணும். இங்கே பேமெண்ட் பண்ணதுக்கப்புறமேலு நம்ம ரூமோட கீ வந்து இதுக்கு நேர் ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஷா ஒரு பில்டிங்கில் தான் நம்ம போய் வாங்கிட்டு வந்து டோர் ஓப்பன் பண்ணணும். ஆல்ரெடி நாங்கள் டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே வந்துட்டோம். இப்போ எங்களுக்குன்னு அலாட்மெண்ட் ஆகியிருந்த ரூம் பார்த்தீங்கன்னா இந்த ரூம் அலாட்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. நம்ம டெபாசிட் பண்ணக்கூடிய அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ரூம் வெக்கேட் பண்ணும்போது நம்ம கையில் பேமெண்ட் கொடுக்க மாட்டாங்க. நம்ம எந்த அக்கௌண்ட்லேருந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் கொடுத்தோமோ அதே அக்கௌண்ட்டுக்கு ஒன் ஆர் செவன் டேஸில் ரீஃபண்ட் ஆகிடும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த ரூமோட ரெண்ட்டு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் தான்.
ரெண்டு காட் வந்து கொடுத்துருந்தாங்க. மொபைல் சார்ஜிங் பண்ணுறதுக்கு சார்ஜஸ் இருந்தது. நம்ம கொண்டுட்டு போகிற திங்ஸ் எல்லாம் ரொம்ப சேஃபாக வச்சுக்கிறதுக்கு ஒரு பெரிய ஷெல்ஃப் கொடுத்துருந்தாங்க.
தள்ளிட்டேன். டோர் ஓப்பன் பண்ணி விட்றீங்களா? இந்த செல்ஃப் டோரு செல்ஃப் டோரு
ஃபேன், சீலிங்ஸ் ஃபேன்ஸ் இருந்தது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் ரூம்னே நம்ம சொல்ல முடியாது.
இருங்க, நான் வந்துக்கிறேன்.
இந்த ரூம்போட ரெண்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு தௌசண்ட் ருபீஸ் அந்த அளவுக்கு ஒரு ஒர்த்தபுளாக இருக்கிற மாதிரி தான் அவங்க கொடுத்துருந்தாங்க.
ஆ, இப்போ ஓப்பன் பண்ணி விடுங்க.
ரொம்ப நீட்டாக இருந்தது ரூம் பார்க்குறதுக்கு. யாராவது வந்து உட்காந்து பேசுகிறதுக்கு இருக்கிற மாதிரி ரெண்டு சேர்ஸ் கொடுத்துருந்தாங்க. வெளியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கூலிங்காக இருந்தது. நம்ம சில் வாட்டர் வந்து யூஸ் பண்ணி பழக்கம் இல்லாதவங்க ஹாட் வாட்டர் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஹீட்ரு கொடுத்துருந்தாங்க. நாங்கள் ஆக்சுவலாக உள்ளே வந்தோடனே ஹீட்ரு யூஸ் பண்ணோம். ஹீட்ரு ஒர்க் ஆகலை. நாங்கள் போய் ஆஃபீஸில் சொன்ன உடனேயே இம்மீடியட்டாக எங்களோடையே வந்து அந்த ஹீட்ரை சரி பண்ணி கொடுத்தாங்க. சர்வீஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப சு இம்மீடியட்டாக பண்ணி கொடுத்தாங்க. எது ஒன்றும் ஒர்க் ஆகலை வந்து பண்ணி கொடுங்கனாலும் இம்மீடியட்டாக வந்து எங்களுக்கு பண்ணி கொடுத்தாங்க. இது வந்து ஹீட்ரு நாங்கள் ஆன் பண்ணியிருந்தோம். பாத்ரூம்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப க்ளீனாக இருந்தது. எக்ஸிஸ்ட் ஃபேன்ஸ்லாம் இருந்தது. இங்கே Tirumala Tirupati first time room book பண்ணோம் அப்படின்னு நினச்சி வரவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.